யாம் எதாப்னோதி ததாப்னோதி கலவு சங்கீர்த்திய கேசவம் இந்த ஸ்லோகம் யுகந்தோறும் நாம் என்னென்ன தர்மத்தை கடைபிடிக்க வேணும் என்று சொல்ல வந்தது பக்தள் அனைவரும் அறிந்தது யுகங்கள் நான்கு நாம் எப்படி ஆங்கிலத்தில் ஆண்டு கணக்கு கூறுகிறோமோ போல சனாதன தர்மமான வேத மார்க்கத்தில் ஆண்டு கணக்கு யுகக்கணக்கு என்றெல்லாம் பலவாறாக பிரித்து கூறப்பட்டுள்ளது கிருத்தயுகம் திரேதாயுகம் துவாபர யுகம் கலியுகம் என்ன யுகங்கள் நான்கு இப்போ நாம இருக்கிறது கலியுகம் பொதுவான ஒரு அபிப்பிராயம் கலின்னு சொன்னாலே கஷ்டம் ரொம்ப சிரமம் கொடுக்கும் நீதியே இருக்காது தர்மமே இருக்காது என்றெல்லாம் நினைக்கிறோம் உண்மைதான் ஆனா ஒரு கோணத்திலேருந்து பார்த்தா அது உண்மை ஒரு வாசல் சாத்தினால் மற்றொரு வாச கதவு திறக்கும் என்ன அதுவும் உண்மை அதனால ஒரு பக்கம் கலிக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஆதர்மம் விரித்து ஆடினாலும் வேறொரு கோணத்திலேருந்து பார்த்தால் ரொம்ப எளியமையா சிலதை கலியில் சாதித்து விடலாம் கிருதயுகத்தில் கஷ்டப்பட்டு சாதிக்க வேண்டியதை கலியுகத்தில் எளிதில் சாதிக்கலாம் இதை பற்றி நடந்த ஒரு அழகான சுவையான நிகழ்ச்சி அதை என்னங்கிறத முதல்ல சொல்கிறேன் அப்போ கலிய கஷ்டமானு எடுத்துக்கணுமா எளிதுன்னு எடுத்துக்கணுமா என்று முடிவுக்கு வருவோம் அப்புறம் இந்த கலியுகத்துக்குன்னு இருக்கிற தர்மம் என்ன என்று பார்ப்போம் எப்ப தலைப்பு கலியுக தர்மம்னு போடப்பட்டிருக்கோ அப்பவே யுகந்தோறும் தர்மம் மாறுறதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லைன்னா சதுர்யுக தர்மம்னு போட மாட்டாளா நான்கு யுகத்துக்கும் ஒரே தர்மம் இருக்காதா கலியுகத்துக்குன்னு தனி தர்மமானால் நான்கு யுகங்களுக்கும் பொதுவான தர்மமும் உண்டு இப்ப கலியுக தர்மம்னு சொன்னதுக்காக ஓ யுகத்துல தான் சத்தியம் பேசணும் கலியுகத்துக்கு வேற தர்மம் அதனால உண்மை பேசணுங்கிற தேவையில்லையாம் கிருத்த யுகத்தில் திருடாமல் இருக்கணும் கலியுகத்துக்கு வேற தர்மம் அதனால திருடலாமாம் யுகத்திலே வாயால் சாப்பிடணும் கண்ணால் பார்க்கணும் கலியுகத்துக்கு தர்மம் வேற அதனால காதால் பார்க்கலாமாம் இப்படின்லாம் இங்கே யாரும் சொல்ல போகிறது இதெல்லாம் ரொம்ப பொதுவான தர்மங்கள் கிருதயுகமோ திரேதாயுகமோ யுகமோ கலியுகமோ ஒன்றுதான் இந்த தர்மம் பின்ன கலியுக தர்மம்னு எதை விசேஷமாக சொல்கிறோம் எந்த தர்மத்திலையும் எந்த யுகத்திலையும் சாப்பிட்டு தான் ஆகணும் தூங்கித்தான் ஆகணும் அப்போ இதுக்கு மட்டும் என்ன விசேஷம்னால் இது சாதாரணமாக இந்த லோக வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான தர்மத்தில் வேறுபாடு இங்கே சொல்லப்படலை அது அநேகமாக தான் இருக்கும் காலால் தான் நடந்தாகணும் கையால் தான் தூக்கி ஆகணும் கண்ணால் தான் பார்த்தாகணும் ஆனால் முக்தி அடைவதற்குண்டான மார்க்கம் நாம் இங்கே இருக்கோம் எப்போதுமே பிறந்துன்றிருக்க போகிறோமா மாறி பெறவாமைங்கிற எழுதணுங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும் பிறந்து பிறந்து துன்பப்படுவதை விட பிறவாமல் இன்பப்படுவோம் ஆசை இருக்கும் அந்த ஆசையை நடைமுறைப்படுத்தணும் இல்லையா அது கடைப்பிடிக்கப்படணுமே அதுக்கு வெவ்வேறு மார்க்கங்கள் நாம் முக்தி அடையணும் அடைவதற்கு ஏதோ வழி சொல்லப்பட்டிருக்கு அந்த வழி திரேதா யுகத்துக்கு மாறுறது சாப்பிட்றதுக்கு வழி மாறாது தூங்கிறதுக்கு வழி மாறாது அது ஒன்றாகத்தான் இருக்கும் ஆனால் முக்தி அடைவதற்குண்டான வழியை யுகத்தில் கட்டமான வழியாக இருந்திருக்கும் திரேதாயுகத்தில் அதைவிட எளிது துவாபர யுகத்தில் அதைவிட எளிது கலியுகத்தில் மிகவும் எளிது இது எதுக்காக இதை போல எளிமையாக ஆக்கணும் உன்னையே எல்லா யுகத்திலையும் வச்சு விடக்கூடாதா ஏன் தர்மம் மாறணுங்கிற கேள்வி பிறக்கும் அதுக்கு முக்கியமான காரணம் எப்போ யாருக்கு கஷ்டமானதை பண்ண கொடுப்பா கை கால் புத்தி எல்லாம் நன்னா இருக்கணும் வாழ்க்கை வசதி வாய்ப்போடு இருந்திருக்கணும் அப்படின்னா சிரமப்பட்டு தான் முன்னுக்கு வரணும்னு சொல்லிடலாம் ஒருவேளை அதெல்லாம் நமக்கு சரியில்லைன்னு வச்சுங்க அப்போ அவர்களுக்கு விதிமுறைகளை தளர்த்தித்தானே ஆக வேண்டும் ஒன்றும் முடியாதவனுக்கும் ஒரே விதி எல்லாம் நன்னா இருக்கிறவனுக்கும் ஒரே விதி இது கூடாது சாதாரணமாக வருமான வரி போடுறாளோ இல்லையோ யாருக்கு அதிகம் யாருக்கு குறவு இப்போ லட்ச ரூபாய் வரைக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறோம் வரியே கிடையாது அதுக்கப்புறம் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறோம் இந்த பத்து சதவீதம் கட்டு அதுக்கு மேலே சம்பாதிக்கிறோம் இருபது கட்டு நிறையா சம்பாதிக்கிறேன் முப்பது கட்டு அப்ப யார கூட்டின் போறா யாருக்கு நிறையா வரி சுமத்தப்படுகிறது இயன்றவனுக்கு தானே யாரால நிறையா முடியறதோ அவன்தான் கட்ட வேண்டும் இயலாதவர்களை கேட்க மாட்டான் அத போல என்னமோ இந்த இயலுதல் இயலாமை கிருத்தயுகத்திலேந்து கலியுகத்துக்கு மாறுறதுன்னு முதல்ல புரிஞ்சுப்போம் கிருத்தயுகத்தில் என்னமோ நம்மால இயன்றது ஆனால் கலியுகத்தில் என்னமோ நம்மால இயலவில்லை அப்ப இயன்ற யுகத்தில் கட்டப்பட்டு மோட்சம் போகணும் இயலாத யுகத்தில் எளிதில் மோட்சம் போகணும் ஆனா இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா கிருதயுகத்திலும் முக்தி அடையணுங்கிற ஆசை இருக்கு கலியுகத்திலும் முக்தி அடையணுங்கிற ஆசை இருக்கு அது மாறல நாங்க போகணும்ங்கிற ஆசை மட்டும் இருக்கு ஆனா அதற்குண்டான வழிகளை பின்பற்ற முடியறதுனால் அது யுகத்துல முடிஞ்சுது கலியுகத்துல முடியல முடியலன்னா எதனால முடியல இதை பத்தி ரிஷிகள் எப்பவோ பேசியிருக்கா கலியுகத்தில் தான் பேசியிருக்கான்னு இல்லை அவர்கள் கிருத்தயுகத்திலிருந்தே இதை பத்தின விசாரம் பண்ணிட்டு தான் வந்திருக்கா முதல்ல ஆயுள் ரொம்ப குறவு கிருத்தயுகத்தில் வாழ்ந்தவர்களெல்லாம் குறைஞ்ச பட்சம் அறுபதனாயிரம் எண்பது நாயிரம் ஒரு லட்சம் இதுதான் வா வாழ்க்கை உங்களுக்கு தோணும் இவர் ஏதோ மறந்து போய் பூஜ்யத்தை சேர்த்து சொல்றார் போல் இருக்கு அவ்வளவெல்லாம் கூட யாரான வாழ்வாளான் எழுதப்பட்டிருக்கிறதான் நான் சொல்றேன் அதோட இல்லை இந்த யுகத்தில் கூட நினச்சா ஆயிரம் வருஷம் வாழ முடியுங்கிறார் அதற்குரிய யோகம் வேணும் தியானம் வேணும் ஆகார கட்டுப்பாட்டு வேணும் வாழ்க்கை நெறிமுறை வேண்டும் அவ்வளவு எல்லாம் இங்கே யாரும் ஆசைப்பட இல்லை இப்போ சுவாமி இருக்கிற பாடே போரும் போர்னு இருக்கு இதுக்கு மேலே ஆயிரம் வருஷம் வேற வாழ்ந்து இதே ஜலதோஷம் இதே தொண்டைக்கட்டு இதே முதுகுவலி எவ்வளோ வருஷம் படுறது அதுவும் பார்த்த முகத்தையே பார்க்கணும் யோசிச்சு பாருங்க ஒரே முகம் நம்ம குழந்தைகளோ பொண்ணோ பிள்ளையோ கணவனோ மனைவியோ அதே குடும்பத்தவர்களே ஐம்பது வருஷம் பார்க்கறதுக்குள்ளேயே போரும் போருன்னு இருக்கு இன்னும் ஆயிரம் வருஷம் பார்த்துருந்தால் அதனால் அந்த பொறுமையெல்லாம் நமக்கு இல்லை இப்போ கலியுகத்துல எதுவுமே வேகமாக ஓடுறது தெரியறதா தெரியறதுன்னா அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான் அது மாதிரியிட பொறுத்தலை நீங்களே யோசிப்பாருங்க இப்போ இங்கே ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு நிறைய பேர் உட்காந்துருக்க இல்லையோ ஐம்பது அறுபது தான் உபன்யாசில உட்காந்துருப்பா அதுக்கு கீழே ஆறு இப்ப பெருசா உட்காந்துருக்கு போறா அப்படியே வந்திருந்தாலும் இப்போ பதினெட்டு வயசு இருபத்தஞ்சு வயசுக்காராலும் வந்துரு போகிறாளா வர்றதே சரி ஓய்வு எடுத்துன்னுட்டும் இவர் வேற திங்கள் செவ்வா புதன் வச்சா யாரால வர முடியும் ஏதோ சனி ஞாயிறாக இருந்தால் கூட போனா போகிறதுன்னு வருவோம் அப்போ நமக்கு வேகமாக போகிறதுன்னா நீங்களே உங்களுடைய இப்போ எழுபத்தஞ்சு வயசக்காரால அவர்களுடைய இருபது வயசை கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவு வேகமாக காலம் ஓடல சுவாமி மெதுவாக தான் ஓடி இருந்தது அப்போ இந்த மாதிரி பரபரபரானு எல்லாத்துக்கும் யாரும் பறந்ததே இல்லை இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தையிலேருந்து கார்த்தாலேருந்து என்ன பரபரப்பு என்ன வேகம் எப்ப பார்த்தாலும் பரீட்சை எப்ப பார்த்தாலும் சோமே இந்த மாதிரிலாம் நாங்கள் எங்க வயசில் பார்த்தது கிடையாது ஏதோ ஆனந்தமா இருக்கும் அப்பா அம்மா துணி துணி வாங்கி கொடுத்தா இருந்தோம் இப்படிதான் எங்களுக்கு தெரியும் அப்ப பார்த்தா அதே இருபத்தி நாலு மணி நேரமா இருந்தாலும் நேரம் வேகமா ஓடுறா போல தோன்றதோ இல்லையோ நமக்கு நேரம் ஓடல அதே மாதிரி தான் இருக்கு ஆனா நமக்கேன் தோன்றதுன்னால் வாழ்க்கையில தேவைகள் அதிகரிச்சு விடுறது இப்ப தேவை குறைச்சலாக இருந்தது அந்த தேவையை இருபத்தி நாலு மணி நேரத்தில் பூர்த்தி பண்ணோம் மெதுவாக நடந்தது இப்ப தேவை கூடி போச்சு அத்தனை தேவைகளையும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பூர்த்தி பண்ணணும் வேகமாக தான் ஓடும் அப்ப படிப்பு குறைச்சலாக இருந்தது ஒரு படிப்பை நல்லா படிச்சிருந்தோம் ஆனா இப்ப அப்படி இல்லை ஒரு பிள்ளையோ பொண்ணோ கல்யாணம் ஆகணும்னா பாட தெரியணும் ஆடை தெரியணும் நீச்சலடிக்கு தெரியணும் ஓவிய போட்டி தெரியணும் எல்லாத்துலேயும் முதல் மதிப்பெண் வாங்கியிருக்கணும் வேலைக்கு போய் முப்பதனாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் இத்தனை இருந்தால் தான் கல்யாணம் இதை யாரும் அன்னைக்கு பார்க்கலையே ஏதோ பெண்ணு நல்ல குணவத்தியா பிள்ளை நல்ல குணமானா குடும்பம் நல்ல குணமா அப்படின்னு பார்த்துட்டு கல்யாணம் விடுவாடே தவிர இதுக்கு மேல இத்தனையும் பார்த்து ஜாதகத்தை பார்த்து அதில் நூறு நட்சத்திரத்தை பார்த்து இதெல்லாம் அந்த நாளில் பண்ணதில்லை அப்ப தேவைகள் கூடிக்கொண்டு போகிறபடியால் வாழ்க்கை வேகமாக ஓடுறாப்பில் இருக்கு இதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எப்படி ஓடுறது புரியல எவ்வளவு நாள் ஆயாசம் எளிதில் ஏற்பட்டு ஒருத்தன் வேகமாவே ஓடி மனசும் இருந்ததுன்னு தளர்ச்சி சீக்கிரம் வந்துடும் நிதானமா இருந்து வாழ்க்கை அனுபவிச்சோம்னால் மாட்டோம் எதையும் நிறைய சாதிக்கணும் சீக்கிரம் சாதிக்கணும்னா தளர்ச்சி வந்துடுறது அதனாலதான் இப்பெல்லாம் முதுமை ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு பார்த்தாலே முகத்துல தெரியுது அந்த நாள் கார்ட்ட ஐம்பது வயசாயிருந்தா கூட ஓரளவு முகம் இளமையா இருக்கும் ஆனால் இப்போ இருபத்தஞ்சி வயசு ஆர்டேவே சுவாமிக்கு சட்டப்த பூர்த்தி நெருங்குறதோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆடுறது அந்த நாளில் சட்டப்தபூர்த்திக்காரர்களுக்கே முப்பது ஆட்டம் இருக்கும் இப்போ முப்பது வயசுக்காரர்களுக்கே சட்டப்த பூர்த்தி ஆட்டம் ஆடுது இது எதுவுமே உண்மையான மாறுதல் இல்லை ஏன் சொல்கிறேன்னா காலம் அதே வேகத்தில் தான் ஓடுறது அது இருபத்தி நாலு மணி நேரம் மாறல முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் மாறல ஒன்றுமே மாறல அது அப்படியே இருக்கும்போது கடிகாரம் அப்படியே ஓடச்சே நம்மகிட்ட எதுக்காக முதுமை வருது எண்ணத்தில் முதுமை வருகிறபடியால் நமக்கு தேவைகள் கூடி போச்சு அதுக்கு தகுந்த வேகமான வாழ்க்கை வாழ வேணுனதற்கு இதெல்லாம் இந்த கலியுகம் முற்ற முற்ற இன்னும் மோசமா தான் இருக்க போறது இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக வழங்கப்பட்டது